ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பகல்காம் நகரில் நடந்த இந்துக்கள் மீதான தீவிரவாத தாக்குதலை கண்டித்து தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் தமிழகமெங்கும் நடைபெற்றது. இதில் திருப்பூர் தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தாராபுரம் நகரில் நடந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் முனைவர் திரு மோகனப்பிரியா அவர்கள் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக மாநில செயற்குழு உறுப்பினர் மூகாம்பிகை மணி அவர்கள் கலந்து கொண்டு தீவிரவாத தாக்குதலை கண்டித்து கண்டன பேருரை நிகழ்த்தினார். இந்நிகழ்ச்சிக்கு மாவட்டம் முழுவதும் இருந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சியினர் கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பித்தனர்.
காஷ்மீர் மாநிலம் பகல்காம் பகுதியிலே நடைபெற்ற தீவிரவாத சம்பவத்தை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக நமது திருப்பூர் தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தற்போது நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தி தரும்படி மாவட்டத்தினுடைய தலைவர் திருமதி மோகனப்பிரியா சரவணன் அவர்களை அழைக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக கோஷம் மாவட்ட பொதுச் செயலாளர் திரு வடுகநாதன்ஜி அவர்கள்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேச பக்தர்களின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பாஜக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேச பக்தரின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம். வெளியேறு, வெளியேறு, வெளியேற்று, வெளியேற்று. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் தராதே. தமிழக அரசு, தமிழக அரசு, உள்நாட்டு தேச விரோதிகளை கைது செய். பாஜகவின் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, சட்டவிரோத அண்ணு வந்தே பாரத் மாதா கி.
வாஜ்பாய் பாரதத்தினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களினுடைய பாதம் தொட்டு வணங்கி திருப்பூர் தெற்கு மாவட்டத்தினுடைய பட்டி தொட்டி தோறும் பசுங்காவி கொடி தாமரை பொறித்து பட்டொலி வீசி பறக்க வேண்டும் என்பதற்காக முழுமையாக தன்னை கட்சி பணியிலே ஈடுபடுத்தி திருப்பூர் தெற்கு மாவட்டத்தை மாநிலத்தில்
கட்சியை ஒதுக்கி வச்சு தாமரை சொந்தங்களுக்கு ஓட்டு போடணும். நம்ம இந்த இடத்துல 1500 ஓட்டு வித்தியாசத்தை தான் தோத்திருக்கிறோம். அதுல வெறும் 5 வாரம் தான் நம்ம தோக்க வச்சது. இன்னைக்கு அவங்க மாமன் மச்சான் காஷ்மீர்ல குண்டு வச்சான். குண்டு வச்சவன் எல்லாம் இப்ப தியாகி ஆயிட்டான் தமிழ்நாட்டுல. கோயமுத்தூர்ல பாசாவுக்கு ஊர்வலம் வந்தவன் கொங்கு ஈஸ்வரன், வந்தவன் திருமால்வளவன், வந்தவன் சீமா, இவங்களை எல்லாம் ஒதுக்கி வருகின்ற காலம் 2026 இந்த தேசம் சுபிக்க வேண்டும் என்றால் தாமரையை தலைத்தோங்க செய்ய இந்த தாராபுரம் வாக்காளர்களுக்கு தலைவணங்கி வேண்டி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக ஒரு அறைகூவல் விடுக்கின்றேன். வருங்காலம் தாராபுரம் செழிக்க வேண்டும் என்று சொன்னால் தாமரை மலர வேண்டும், தாமரை மலர வேண்டும் என்று கூறி பாரத் மாதா கே, பாரதிய ஜனதா கட்சி. வணக்கம்.
ஆர்ப்பாட்டம் தேசபக்தர்களின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேசபக்தர்களின் ஆர்ப்பாட்டம்.
முடிவு செய்யும் சகோதர சகோதரிகளுக்கு ஒரு எச்சரிக்கையான கண்டனம் தான் இது. பாரதிய ஜனதா கட்சி ஒருபோதும் ஒருபோதும் தேசியத்தை முக்கியத்துவம் கொடுக்கும் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு எதிரான கட்சி ஒருபோதும் கிடையாது. தீவிரவாதத்தையும் பயங்கரவாதத்தையும் எதிர்க்கும் கட்சியே பாரதிய ஜனதா கட்சி. அது மக்கள் என்றும் மறந்துவிடக் கூடாது. நமது பாரத பிரதமர் எனது தலைவர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எந்த திட்டங்களை கொண்டு வந்தாலும் மத சார்பின்மையை பிரதிபலிக்குமே தவிர இந்த இந்து மதங்களுக்கு மட்டுமே இந்த திட்டம் என்று ஒருபோதும் அளித்தது கிடையாது எனது தலைவன் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். உயர்ந்திருக்கிறது. அது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி காட்டும் அன்பினால் மட்டுமே வளர்ந்திருக்கிறது. அதாவது இங்கு நடக்கிற தீவிரவாதத்துக்கு பயங்கரவாதத்துக்கு எதிராக அர்த்தம் குரல் கொடுத்துக் கொண்டு இருக்கிறார்கள். அது ஒருபோதும் தடங்கலாகாது. ஏனென்றால் அவர்களுக்கு புரியும், உண்மையிலுமே இஸ்லாமியர்களாகட்டும் மற்ற மதத்தவர்களின் வளர்ச்சியில் பெரும் பங்கு வகிக்கக்கூடியவர் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களே என்று கூறி இனி தொடாதீங்க, தயவு செஞ்சு மத பிரச்சாரத்தை முன் வைக்காதீங்க. உங்க பிரச்சாரம் இனி எடுபடாது. பாரதிய ஜனதா கட்சி எப்பவுமே தேசியம் பக்கம், அனைத்து மக்களுக்கும் உரித்தான ஒரு கட்சி என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய் ஹிந்த்.
அதற்காக அண்ணனுடன் குரல் 40 ஆண்டு காலம் கொடுத்துள்ளார். அண்ணனுடைய கனவு எப்படி ராமர் கோயில் கட்டப்பட்டதோ, காஷ்மீரில் 370 எடுக்கப்பட்டதோ, இஸ்லாமிய பெண்களுக்கு முத்தலாக் சட்டம் நீக்கப்பட்டதோ, அதுபோன்று பாகிஸ்தானும் இந்துஸ்தானுடன் சேர்க்கப்படும் என்பதற்காக விளக்க உரையாற்றி கண்டன உரையாற்ற வருகிறார் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளர் பாசத்துக்குரிய அண்ணன் மூகாம்பி மணி அவர்கள்.
நான் மாமா வரீங்க முடியாதுங்க, கலைஞர் இருந்தாலும் கோவிச்சுக்குவாருங்க. யார் மாமா யார் மச்சான்? நாங்கெல்லாம் அண்ணன் தம்பியா பழகிட்டு வர்றோம். அப்ப நாங்க டெய்லி அருவா எடுத்து வெட்டிக்கிறோமா? நாங்களும் அண்ணன் தம்பியா தானே பழகுறோம். நாடு பிளவுபட்ட போது எல்லாரும் ஆசைப்படுறோம்ல, இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒற்றுமையா இருக்கணும்னு. படிச்ச IAS IPS அதிகாரி ஆசைப்படுவான், எதுக்குங்க நமக்குள்ள மத பிரச்சனை? அவன் பிசினஸ் மேன் பயப்படுவான். ஏன்னா அவன்கிட்ட பிசினஸ் எல்லாரும் பண்ணணுமா இல்லையா? நான் ஒரு பிசினஸ் மேனுங்க, எல்லாம் அண்ணன் தம்பியா போலாங்க அப்படின்னு ஓட்டு வாங்குறேன் வச்சுக்க, எல்லாரும் அண்ணன் தம்பியா போலாங்க. நான் வேண்டான்னு சொல்லவே இல்லையே. மோடியை போக சொன்னாரா வேண்டான்னு? மகாத்மா காந்தி என்ன சொன்னாரு? பாகிஸ்தான் பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முஸ்லீம் எல்லாம் போராட்டம் பண்றாங்க. அப்ப ஜின்னா வந்து என்ன சொல்றாரு? எங்க ஆளுகளுக்கு நாட்டை பிரிச்சு கொடுக்கணும்னு. அப்ப காந்தி என்ன சொல்றாரு? எதுக்குங்க தனியா போறீங்க? இந்து முஸ்லீம் பாயி பாயி அப்படின்னா என்ன? அண்ணன் தம்பி நம்ம ரெண்டு பேரும் எதுக்கு பிரிஞ்சு போறீங்க அப்படின்னு கேட்டா ஜின்னா என்ன சொன்னாரு? இந்துக்களும் முஸ்லீம்களும் எந்த காலத்திலும் சேர்ந்து வாழ முடியாது. நீங்க ஒரு தேசிய இனம், நாங்க ஒரு தேசிய இனம். உங்களுடைய கலாச்சாரம் பண்பாடு வேறு, என்னுடைய கலாச்சாரம் பண்பாடு வேறு. எந்த காலத்திலும் சேர்ந்து வாழ முடியாது. We want Pakistan. Gandhi ஒண்ணும் பண்ண முடியல. காங்கிரஸ்காரன் எவனா சொல்லுவானா? ஜன பரிவர்த்தனை வரலாறு படிக்கணுங்க. சும்மா பெரியார் அண்ணா இத்து போனவங்களே படிக்க கூடாது. இந்த நாட்டுடைய வரலாறு எவ்வளவு பேருக்கு தெரியும்? மதுரையில் இருக்க மக்களுக்கு மதுரை ஆண்ட பார்த்து பார்த்து பாண்டிய மன்னர்கள் பேர் சொல்லணும்னா யாரு சொல்ல தெரியும்? கொங்கு பிரதேசத்தில் இருக்க மக்களுக்கு கொங்கு நாட்டை ஆண்ட 10 மன்னர்கள் பேர் சொல்லணும்னா என்ன தெரியும்? விஜய் தெரியும், அஜித் தெரியும், கமல் தெரியும், ரஜினி தெரியும். நம்ம முஸ்லீம் சன்னி முஸ்லீம் குண்டு வச்சுக்கிறானே, அதுக்கு யாரு காரணம்? மோடியா? முகாமி மணியா? அது வந்து ஒரு மதம்னு சொன்னா அது தவிர வேற இருக்கக்கூடாது. ஆனா நமக்கு அதெல்லாம் தெரியாது. அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை. காஷ்மீர்ல வந்து 370 எடுத்ததுனாலதான் டூரிஸ்ட் போக ஆரம்பிச்சாங்க. மக்கள் ஜனமாட்டம் ஆயிடுச்சு. இப்ப உள்ள அந்த தெருவில் வந்து ஜனமாட்டமே இல்லைன்னு சொன்னா தான் பிளேடு பிட் பாயிண்ட் செயின் ஸ்நாச்சிங் வரும். மக்கள் நடமாட்டிட்டே இருக்காங்க, போலீஸ் வண்டி ரோந்து போயிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னா திருட வரமாட்டான். அது மாதிரி 370 எடுத்ததுக்கு அப்புறம் லட்சக்கணக்கான பேர் டூரிஸ்ட் போக ஆரம்பிச்சான். பார்த்தா தீவிர பயங்கரவாதிகள், ஆஹா இவனுக்கெல்லாம் உள்ள வந்துட்டானா நம்ம பருப்பு வேகாது அப்படின்னு சொல்லிதான் இந்த 27 பேரை கொன்றிருக்கிறான். ஆனா அதனால எல்லாம் நிக்காது இல்லையா? நம்ம ஆளுங்க வந்து உயிர் தியாகம் பண்ணியாச்சு நாட்டை காப்பாத்துற. இன்னைக்கு நேரத்துல இல்ல, பகத்சிங் காலத்துல இருந்து ராஜகுரு காலத்துல இருந்து வந்திருக்கு நமக்கு. ஆகவே நல்லா புரிஞ்சுக்கங்க, நாம சேர்ந்து வாழணும்னு தான் பிரியப்படுறோம். அவங்க வேண்டான்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை முஸ்லீம்களும் பாகிஸ்தான் வேணும்னு தீர்மானம் போட்டாங்க.
ஆர்ப்பாட்டம் பாஜகவின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நிர்வாகிகளுக்கும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மற்றும் மண்டல கிளை தலைவர்கள் மற்றும் தாமரை சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி. சிறப்பு பேச்சாளர் மூகாம்பிகை மணி அண்ணா அவர்களுக்கும் சிறப்பாக பாதுகாப்பு தந்த காவல்துறைக்கும் அனைத்து தாமரை சொந்தங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
மூகாம்பிகை மணி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுக்குழு உறுப்பினர்.
அண்ணா கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணா.
இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதுமே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தாலுகா லெவல்லையும் காஷ்மீர் நடந்த பகல்காம் நடந்த படுகொலை கண்டிச்சு இன்னைக்கு ஆர்ப்பாட்டம். பயங்கரவாதிகளை ஏறும் வேரடி மண்ணும் இல்லாமல் அகற்ற வேண்டும். அது மோடி அரசு ஒன்னால் தான் முடியும். இதுவரைக்கும் கிட்டத்தட்ட நேருவை பார்த்தாச்சு, இந்திரா காந்தி பார்த்தாச்சு, ராஜீவ்காந்தி பார்த்தாச்சு, யாருனாலையும் அந்த காஷ்மீர் அடக்க முடியல. பயங்கரவாதிகள் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் 500 1000 கொடுத்து இராணுவத்தின் மீது கல்லெறிவது, அங்க டூரிஸ்ட் போனாங்கன்னா அவரை தாக்குவது, இப்படி இருந்த காஷ்மீரை 370 பிரிவின் நீக்கினதுக்கு அப்புறம் டூரிஸ்டுகள் லட்சக்கணக்கான பேர் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மக்கள் செழிப்பா இருக்காங்க, நல்ல வருமானம் வருது, ஹோட்டல்கள் படகுகள் மூலமாக நல்ல வருமானம். இது தீவிரவாதி பயங்கரவாதிகளுக்கு பொறுக்காது. எப்பவுமே பயங்கரவாதிகளுக்கு வந்து ஒரு நாட்டுல பிரச்சனை இருந்துட்டே இருக்கணும். அப்பதான் அவங்க ஈஸியா மக்களை கவர் பண்ண முடியும். நம்ம ஊர்ல நக்சலைட் இப்ப பாத்திருக்கீங்களா? அந்த ஏழை மக்களை கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணா பணக்காரனை கொல்லணும், பணக்காரன் இருந்து பிடுங்கி ஏழை கொடுக்கணும், இதை நம்புவாங்க. அந்த மாதிரி அப்பாவி மக்கள் என்ன பண்றாங்க, ஓ பயங்கரவாதிகள் இருந்தா தான் நம்ம பொழைக்க முடியுமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கி வச்சிருந்தாங்க. மோடி வந்ததுக்கு அப்புறம் நம்ம ராணுவம் கடுமையா வேலை செஞ்சு நம்மளுடைய மக்களுடைய ஆதரவுனால தேசபக்தியினால அந்த 370 நீக்கப்பட்டது. இன்னைக்கு புதிய அரசாங்கம் வந்திருக்கு, ஃபரூக் அப்துல்லா அவங்க தலைமையிலே இன்றைக்கு நல்ல ஆட்சி நடக்குது. இது பொறுக்க முடியல, புரியுதுங்களா? இங்க உள்ளவங்க அந்த விவரம் தெரியாம என்ன அதுக்கு வந்து அமித்ஷா பதவி விலகணும், மோடி அதெல்லாம் தேவையில்லை. அந்த நாட்டுடைய முதல் மந்திரி இருக்காரு. இங்க நம்ம ஆராய்ச்சி சொல்றோமா அப்படி வேங்க பிரச்சனைக்கு ராஜினாமா பண்ணணும்னு சொல்றோமா? இல்ல கள்ளக்குறிச்சி பிரச்சனைக்கு சாராயம் குடிச்சதாங்க நாம ராஜினாமா, அதெல்லாம் கிடையாது. கள்ளக்குறிச்சி பிரச்சனை மக்கள் பிரச்சனை, அது முதல்வர் தான் பார்க்கணும். இதுக்காண்டி ராஜினாமா செய்யணுங்கிறது இல்லை. சட்டம் தன் கடமையை செஞ்சா போதும் இல்லைங்களா? பெண்கள் தனியா நடக்க முடியல இல்லையா? அண்ணா நகர்ல அந்த 14 வயது சிறுமி இல்லையா, கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்து அப்பா அம்மாவே அடிச்சு மிரட்டி பலவடி ஹைகோர்ட்டுக்கு போய் கோர்ட்டு சிபிஐ விசாரணை வேணுங்குது. ஆனா தமிழ்நாடு அரசு வேண்டாம், சிபிசிஐடி விசாரிக்கட்டும். அதனால தப்பு இல்லைன்னு வைங்க. யார் விசாரிச்சா என்ன?
ஆகவே அந்த அதே மாதிரிதான் பாவம் ஒரு போல சேலத்துல இருந்து சென்னைக்கு வந்து மோடியை பாக்குறதுக்கு இல்லையா, கிளாம்பாக்கத்துல இருந்து மதுரவாயல் போகுது, ஆட்டோல ஏறி கொஞ்ச தூரம் போனா பழையபடி 3 பேர் ஏறுறான், கத்தி காமிச்சு ரேப் பண்றான். அப்ப என்ன, நான் என்ன சொல்றேன்னா, ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் நடவடிக்கை எடுக்கிறது காவல்துறையோட வேலை. ஆனா சம்பவமே நடக்காம இருக்கு பாருங்க, அது தேசபக்தனுடைய வேலை. நான் அந்த ஊர்ல இன்ஸ்பெக்டர், என் முன்னாடி தப்பு நடக்கூடாது தைரியம் எனக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கணும். அதுக்கு ஆகவே காவல்துறைக்கு முழு அதிகாரம் கொடுக்கணும், ராணுவத்துக்கு முழு அதிகாரம் கொடுக்கணும். அதைத்தான் மோடி அவர்கள் செய்தாரு. இந்த மாதிரி பயங்கரவாதிகளுக்கு நம்ம ஊர்ல லோக்கல்ல உள்ள ஆளுங்க அடைக்கலம் கொடுக்குறாங்க. காஷ்மீர்ல அதான் நடந்துச்சு, யார் அடைக்கலம் கொடுத்தாலும் அவனையும் சேர்ந்து தானே கொள்றாங்க. ஆகவே அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்க கூடாது. அதே போல தேசபக்திங்கிறது வந்து நம்ம கம்மியாயிட்டே வருது. குழந்தைங்களுக்கு பாட புத்தகத்துல தேசபக்தி இருக்கணும். அது வந்துருச்சுன்னா முஸ்லீமாவது இந்துவாவது தேசபக்தி இருந்தா எல்லாரும் ஒரு தேச பக்தர்கள் ஆயிரும். இந்து முஸ்லீம்ங்கிற பாகுபாடு ஒழியணும்னு சொன்னா தேசத்தின் மீது பக்தி இருக்கணும். மதத்தை விட தாய் தகப்பனை விட இந்த தேசம் பிரதின்னு நினைச்சாச்சுன்னா இந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும். அதுக்காகத்தான் மோடி அவர்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். உலக நாடுகள்லாம் நம்மளை பாராட்டுறாங்க. அதுக்கு ஒரு அதுக்கு கரும்புள்ளி வைக்கணும் அப்படின்னு செய்யறாங்க. இவற்றையெல்லாம் தாண்டி நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி எத்தகைய ஒரு போராட்டத்தை எத்தகைய ஒரு நிகழ்ச்சியை தாண்டி தமிழ் மக்கள் மத்தியிலே தேசபக்தியை வளர்த்து நிலையான ஆட்சியை கொடுக்கும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.